அனைவருக்கும் வணக்கம். நண்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்கார். என்ன அப்படின்னா, வெளிநாட்டவர்கள் நம்மளுடைய ஆன்மீகத்தை மதிப்பது அதிகமாக, இல்லை நம் நாட்டு மக்கள் இந்தியாவில் உள்ளவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் மதிப்பது அதிகமாக? இந்த ரெண்டு பேரில் யாருக்கு தேடல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ இங்கே வந்து ரெண்டு விஷயங்கள் பரிமாறப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து உண்மையாக இருக்குது. என்ன ரெண்டு விஷயங்கள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டவர்களெல்லாம் நம்மளோட இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரங்களை கற்றுக்கொண்டு, அதை கற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் அதை அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறாங்க. நடைமுறைப்படுத்தி ஆச்சரியப்படுறான், இப்படி ஒரு கலாச்சாரம் இந்த வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த கலாச்சாரம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு நல்லா இருக்குது, இதை பின்பற்றுனா ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய அந்த கலாச்சாரத்தையும் ஆன்மீகத்தையும் அவன் வந்து பின்பற்றுறான். ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கிறோன்னா ஆங்கிலேயருடைய கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுகிறோம். அவர்களுடைய உடை, அவர்களுடைய பழக்க வழக்கம், இதையெல்லாம் அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டு அதை நாம் பின்பற்றுகிறோம். எது உலகத்தில் புத்திசாலித்தனம் என்று நீங்கள் பார்த்தீர்களேயானால், எந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையோ அந்த வாழ்க்கையை பின்பற்றுவது தான் புத்திசாலித்தனம். ஒரு அறிவாளிக்கு அதுதான் அழகு. ஆனால் நம்மளிடம் இருக்கும் நல்ல கலாச்சாரங்கள், நல்ல வழிமுறைகள், நல்ல உணவுகள், இது எல்லாத்தையும் ஆங்கிலேயர்கிட்ட தாரை வார்த்து கொடுத்துட்டு, மற்றவர்களிடம் நாம் தாரை வார்த்து கொடுத்து விட்டு, இன்றைக்கு நாம் வந்து அவர்களுடைய கலாச்சாரங்களை, அந்த சீரழிந்த கலாச்சாரங்களை நாம் வந்து பின்பற்றுவது என்பது இது காலக்கொடுமையாக இருப்பது என்பதை நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. இன்றைக்கி அமெரிக்காவிலலாம் நம்ம நாட்டில் பழையதை நைட்டில் சமைச்சி அதை வந்து தண்ணியை ஊற்றி வச்சு காலையில் சாப்பிட்ற வழக்கம் நம்ம நாட்டில் இருக்குது. கொஞ்சம் தயிரை ஊற்றி, புளித்த அந்த தயிரை ஊற்றி சாப்பிடக்குள்ள நமக்கு தேவையான நுண்ணுயிர்கள், அந்த நமக்கு உடலுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் அதில் நிறையா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சி அமெரிக்காவில் அந்த பழைய சாதத்தை 1000 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எளிமையாக ஒரு 20 ரூபா இல்லை நம்ம வந்து அரிசி வாங்கி அதை சமைச்சி ஒரு 30 ரூபாயில் 40 ரூபாயில் அதை சமைச்சி நம்ம வந்து குடும்பமே சாப்பிட்றலாம். அப்படி இருக்கிற நம்ம கலாச்சாரத்தை அவன் தூக்கிட்டு போய் அங்கே வந்து என்ன பண்ணுறான், செயல்முறைப்படுத்துகிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுடைய கலாச்சாரம் இருக்கு இல்லையா, அவனுடைய உணவு ப்ரெட்டு, ஜாமு, பன்னு, அது அது சாண்ட்விட்ஜு, லொட்டு லொசுக்குன்னு எதேதோ சொல்கிறாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்ட்டு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்படி சொன்னால் தான் இவன் பெருமையாக நினைக்கிறான். பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொன்னால் தான் பெருமையாக நினைக்கிறான். காலை உணவு அப்படின்னா பெருமையாக நினைக்கிறது இல்லை. என்ன சாப்பிட்டீங்க? பழைய சாதம், இப்போ கேழ்வரகு கூழ், சச்ச கேழ்வரகு கூழா அப்படின்னு முகம் சுளிச்சிக்கிட்டு இருந்த காலம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேர் அதை வந்து சாப்பிட்ற வழக்கத்தை கற்றுக்குறாங்க. ஏன் அப்படின்னா, அவன் ஆய்வு பண்ணி சொன்னதை தான் இவன் நம்புகிறான். நம்ம ஆளுங்க இந்தியாவில் இருக்கிறவன் வெளிநாட்டுக்காரன் ஆய்வு பண்ணி சொன்னாதான் நம்புகிறான். நம்ம நாட்டில் ஆய்வே பண்ணாமல் அவர்கள் நம் மூதாதையர்கள் எது எதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் வயிற்றுக்கு வந்து நல்லது பண்ணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்க ஏற்கனவே சொன்ன உணவை மறந்துட்டு அவன் கண்டுபிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டு திரும்பவும் அவன் சொன்ன உடனே இந்த உணவு மாற்றத்துக்கு நம்ம வந்திருக்கோம். காலையில் எழுந்தவொடனே காரமாக சாப்பிடக்கூடாது. இட்லிக்கு கார சட்னி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது, தோசைக்கு கார சட்னி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது. அப்போ இந்த வயிறு வந்து குடல் வந்து வெறுமையாக இருக்கக்குள்ளே அது வந்து புண்ணாகும். அப்போ இந்த பழைய சாதம் சாப்பிடக்குள்ளே வயிறு வந்து குளிர்ச்சி அடையும். அங்கே இருக்கிற புண்ணு இருந்தாலும் அந்த புண்ணை ஆற்றக்கூடிய தகுதி எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த பழைய சாதத்துக்கு இருக்குது. நம்ம சிறுதானிய உணவுகள், அது ஏதோ ஒரு உப்புமா, உப்புமானாலே அவங்களுக்கும் முகம் சுளிக்குது. ஆனால் அந்த உப்புமாவை சரியாக செய்யக்கூடிய நம்ம பெண்கள் வந்து குறைவு அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருந்தாலும் சரி, சிறுதானியத்தில் கஞ்சியாக குடிச்சிடலாம், அது வந்து எந்த விதமான தவறும் இல்லை. இப்படி நம்மளுடைய பாரம்பரியத்தை எல்லாம் நாம் இழந்துட்டு வெளிநாட்டோட பாரம்பரியத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். அவன் நம்ம நாட்டு கலாச்சாரத்தை அங்கே எடுத்துகிட்டு போய் அவன் வந்து நடைமுறைப்படுத்த பார்க்குறான். சில வெளிநாட்டவர்கள் இங்கே தங்கிட்டான். இந்த வானவில், பாண்டிச்சேரிக்கு பக்கத்தாப்புல வானவில் அந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து அங்கே வந்து தங்கிட்டான். நம்மளோட ஆன்மீகத்தை அவன் நூல்களெல்லாம் கொண்டு போய் அவன் ஆராய்ச்சி பண்ணுறான். சித்த மருத்துவ நூல்கள்லாம் கொண்டு போய் இவங்க சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்கா, இந்த இலைகள்லாம் கிடைக்குதா, இந்த இலைய என்னென்ன இருக்குது, இதை வந்து அவன் வந்து அவனோட மருத்துவத்தில் இப்போ வந்து நமக்கு நெல்லிக்காய் இருக்குது, நெல்லிக்காயில் என்ன இருக்குது, கால்சியம் இருக்குது. அப்போ நெல்லிக்காய் எது எதுக்கெல்லாம் நல்லது, இதில் கால்சியம் இருக்கிறதுனால அந்த கால்சியத்தை டேப்லெட்டாக உருவாக்கலாமா அப்படின்னு அங்கே டேப்லெட்டாக உருவாக்கி கால்சியம் டேப்லெட்டுன்னு அவன் இங்கே கொடுத்து அனுப்புகிறான். அதை அவன் வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிட்டு அற்புதமாக வேலை செய்யுதுங்கிறான். நம்ம நாட்டு நெல்லிக்காய் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஜூஸ் ஆக்கி கொஞ்சம் சிறிதளவு தண்ணீர் கலந்து கொஞ்சம் பெப்பரை போட்டு குடித்தோம் அப்படின்னா அதில் வந்து அவ்வளோ கால்சியம் இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டோம். இப்போ வெளிநாட்டுக்காரன் சொன்னால் தான் நான் நம்புகிறோம். அந்த வெளிநாட்டுக்காரன் சொன்னதையும் நம்ம நாட்டில் உள்ளதெல்லாம் அவன் எடுத்துக்கிட்டு போயிட்டான். ஆனால் வெளிநாட்டுக்காரனுக்கு இங்கே கைத்தடிகள்லாம் நிறைய இருக்குது. வெளிநாட்டு மருத்துவம் தான் உயர்வான மருத்துவம்னு பேசுகிற கைத்தடி கூட்டம்லாம் இங்கே நிறைய இருக்குது. அப்போ இதை மாதிரி வெளிநாட்டவர்கள் நம்மளுடைய கலாச்சாரத்தை அவன் நாட்டில் தூக்கி பிடிக்கிறான். தூக்கி பிடிச்சி நம்மளோட வாழ்க்கை முறையெல்லாம் அவன் வாழறதுக்கு பழகிட்டு வரான். இங்கே தமிழ்நாட்டில் வந்து தங்குறான், இந்தியாவில் எங்கேயோ ஒரு இடத்துல தங்கிக்கிட்டு நம்மளோட வாழ்க்கை முறையை அவன் ஃபாலோ பண்ணுறான். ஆனால் அவனோட சீரழிந்த அந்த கலாச்சாரத்தை நாம் வந்து பின்பற்றி கொண்டு இருக்கிறோங்கிறது தான் உண்மையாக இருக்குது. அவனோட பேண்ட்டை போட்டுக்கிறது, அவனோட சட்டையை போட்டுக்கிறது, அவனோட கோட்டை போட்டுக்கிறது, இதையே நம்மளோட அரசாங்க ஊழியர்களுக்கு அதை வந்து நம்ம வந்து பழக்கப்படுத்திருக்கோம். துண்டு போட்டு போனாலும் வேஷ்டி கட்டி போனாலோ அரசு அதிகாரிகளோ அரசு அலுவலகங்களோ மதிப்பது கிடையாது. கேட்டால் அதை மாதிரி உடை உடுத்தக்கூடாதுன்றான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தானே பிறந்தோம். அப்போ நம்ம தமிழர்கள் இங்கே வந்து இங்கே வந்து ஆளணும். இந்த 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 நல்ல மகான்கள் இந்த தலைமை பொறுப்புக்கு வரணும். தமிழ் பற்று உள்ளவர்கள், தமிழோட கலாச்சாரம், சரியான கலாச்சாரத்தை புகுத்தக்கூடிய, அதை சட்டமாக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்தால்தான் இங்கே வந்து ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். நம்ம யோகம்ங்கிறது எவ்வளோ சிறந்த இது வந்து இது அளவிட முடியாத ஒரு பெரிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த யோகம். இந்த மனுஷன் பிறக்கிறான், பிறந்துட்டு கடைசியில் அவன் சாவ போகிறான். எல்லா உலகத்தில் எல்லாமே செத்துக்கிட்டு இருக்கான். சாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குடா, அதை ஃபாலோ பண்ணி அதை செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா அது யோகம்தான். அதை சொல்லி கொடுத்தா யாருமே வந்து கற்றுக்க மாட்டான். அதிக நபர்கள் இங்கே வரதே கிடையாது. அப்படியே வந்து கற்றுக்கிறாங்க, ஒரு சில பேர் கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டால் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குது, மன வேறுபாடு இருக்குது, தன்னை முன்னிறுத்துறான். ஏற்கனவே எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த வித்தியார்த்திகள் கூட்டத்தை எல்லாம் ஒன்றா சேர்க்கணும், இந்த வித்தியார்த்திகள் கூட்டம்லாம் ஒன்றா சேர்த்தாலாவது ஒரு மாற்றத்தை, சின்ன மாற்றத்தை உண்டு பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது வந்து இப்போ சில நாட்களாக அந்த எண்ணம் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஏன் அப்படின்னா அவர்களிடம் ஒற்றுமை என்பதே இல்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஒரு ஊரில் சித்த வித்தியார்த்திகள் தான், எல்லாருக்கும் ஒரே சட்டம்தான், எல்லோருமே ஒரே வாழ்க்கை முறை தான். ஆனால் ஒரு ஊரில் 4 குரூப் இருக்கான். கேட்டால் 4 பேரோட தன்மையும் வேற வேறையாம். சாமி என்ன சொல்கிறாரு சிவானந்த பரமஹம்சர், ஜீவன் இருக்கும் எல்லா ஜீவன்லாம் இருக்கு இல்லையா அந்த மனிதர் கூட்டத்தில், அந்த ஜீவனும் என்னுடைய ஜீவனும் ஒன்று தான், எல்லாருக்கும் ஒரே ஜீவன் தான், எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான், எல்லோருக்கும் ஒரே வித்தை தான் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருக்கிற கூட்டத்தில் ஒரு ஊரில் 4 பேராக பிரிஞ்சு கிடக்கிறான். யார்? இந்த வித்தியார்த்தி. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த வித்தியார்த்தி கூட்டத்தை ஒன்றாக சேர்த்து இதை வந்து பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னால் அது வந்து மிக கடினமான ஒன்று. அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒரு சிறிய கிராமம் இருக்கு இல்லையா, அந்த கிராமத்தை உருவாக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய நோக்கம். அதை கண்டிப்பாக உருவாக்கியே தீர்வோம். நீங்கள் வந்து அதை வந்து இந்த ஜென்மம் இல்லை, அடுத்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இங்கே வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவது என்பதே நம்மளுடைய நோக்கமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னால், இந்த சித்தர்கள் விட்டுட்டு போன பணி, இந்த மகான்கள் விட்டுட்டு போன பணி, சிவானந்த பரமஹம்சர் விட்டுட்டு போன பணி, அதை தொடர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பல காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுதுதான் ஒரு 6 மாத காலமாக நாம் இந்த வீடியோக்கெல்லாம் போகிறோம். இந்த யோகத்தை நாம் மட்டும் தனிமையில் இருந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி கொண்டும் அந்த பயிற்சியில் இருந்து கொண்டுமே தவிர மற்றவர்களுக்கு சொல்வதோ இதை சார்ந்து பேசுவதோ அதிகமாக இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்கள் விலகி இருந்தோம். 25-20 வருடங்கள் விலகி இருந்தோம். இதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுப்போம், இங்கே சரியில்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த நாட்டில். இந்த யோகத்தை யாரும் மதிக்க மாட்றான், யோகா வகுப்புக்கு யாரும் வரமாட்றான், சொன்னாலும் அதை கடைப்பிடிக்க மாட்றான். அப்போ இவர்கள் வந்தால்தான் இந்த சித்த வித்தியார்த்திகள் இவர்கள் முன்னேறினாதான், இவர்கள் சரியாக அதை ஃபாலோ பண்ணாதான் இவர்கள் மூலியமாக இந்த நாட்டில் சில விதமான மாற்றங்களை நாம் உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை 30 வருடங்களுக்கு முன்னவே எனக்கு வந்து போயிடுச்சு. அப்போவே இல்லை. அதனால் ஒரு 25 வருடங்களாக நாம் வந்து அதற்குள்ளே போகவே இல்லை. ஆனால் இந்த 6 மாதங்களாக அதை பற்றி பேசுவதும் அதை பற்றி வீடியோக்கள் போடுவதும் நாம் வந்து அந்த பணியை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை எத்தனை பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாம் பெற்ற இன்பத்தை, அனுபவத்தை இந்த உலகோருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான கால சூழ்நிலைகள் இங்கு மிக குறைவாக இருக்கிறது. அப்படின்றதுனால நம்ம வந்து இதை விரைவாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ வெளிநாட்டுக்காரன் இருக்கான் இல்லையா, நம்மளோட ஆன்மீகத்தை அவன் அளவுக்கு அதிகமாக மதிக்கிறான். அந்த வெளிநாட்டிலிருந்து ஒரு மனிதர் இங்கே வந்து ஒரு ஆய்வு நடத்துகிறாரு. ஆய்வு நடத்தி அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டை பற்றி, சமுதாயத்தை பற்றி ஒரு ஆய்வு நடத்துகிறாரு. அவர் நடத்திட்டு அந்த ஆய்வு நடத்தி முடிச்சிட்டு அந்த விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, உங்கள் நாட்டில் இருக்கும் தலைமை பொறுப்பில் இருக்கும் அந்த மனிதர்கள் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து கொடுக்கும் தகுதியில் அவர்கள் இல்லை என்ற விஷயத்தை ஆய்வு நடத்தி முடித்துவிட்டு சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த உண்மைகள் மறைக்கப்பட்டு விட்டன.
இதை யார் செஞ்சா? வெளிநாட்டுக்காரன் இங்கே வந்து ஆய்வு நடத்தி இந்த உண்மையை சொல்லிட்டு போகிறான். ஆனால் அந்த விஷயத்தை கூட பரப்பாமல் இங்கே வந்து மறைக்கப்பட்டு, இங்கே நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அதே போல தான் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுடைய தலைமை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, நம்ம இந்தியாவில் இருக்குன்னு சொல்லலாம். அதிலும் முக்கியமாக நம்ம தமிழ்நாடை சார்ந்த இந்த பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள், ஒரு 4 மாநிலங்கள் இது சார்ந்து தான் இங்கே தான் இருக்குது. வடநாட்டோட கலாச்சாரம் வேறு. அங்கே விஷ்ணுவை வந்து ஆதாரமாக எடுத்துக்கொண்டிருக்கும் கலாச்சாரம். விஷ்ணு என்றாலே நம் வித்தைப்படியும் யோகத்தின்படியும் மனம் சார்ந்தது தான் விஷ்ணு. அந்த மனம் என்ன பண்ணும்? நயவஞ்சகம் பண்ணும், நல்லதை பண்ணும், கெட்டதை பண்ணும், எல்லாத்தையும் பண்ணும், சூழ்ச்சி பண்ணும், எல்லாமே பண்ணும். இந்த ஜீவன் எப்படி இருக்கும்? இந்த சிவன் எப்படி இருப்பார்? வெறுமையாக இருப்பார். அதற்காக தான் சாம்பல் நிறைத்த அந்த ஜீவனுக்கு, அந்த சிவனுக்கு பூசினா. அவருடைய நிறம் வெண்மை, அவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறத அந்த குறியீடாக வச்சான். அப்போ விஷ்ணு கள்ளங்கபடமானவர் அப்படின்றதுனால தான் அந்த கள்ளங்கபடத்துக்கு உரிய நிறம் எது, அந்த நஞ்சுக்குரிய நிறம் எது? இப்போ திருநீலகண்டர் என்ன பண்ணிட்டார்? திருநீலகண்டர்னா அந்த விஷத்தை அவர் குடித்து இந்த தொண்டையில் அந்த விஷத்தை தக்க வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த விஷம் என்ன நிறம்? நீல நிறம். அப்போ கள்ளங்கபடம் இருந்தால் அதற்கான நிறம் எது? நீல நிறம். அப்போ விஷ்ணுவோட நிறம் அந்த நீல நிறம்தான். அதை தான் குறியீடாக தத்துவமாக வைத்தார்கள். அப்போ இந்த விஷ்ணுங்கிறவர் ஜீவன்லேருந்து வெளிவந்தாலும் எல்லா கள்ளங்கபடமாக இருந்த நல்லதையும் செய்வார், கெட்டதையும் செய்வார், எல்லாத்தையும் செய்யக்கூடிய நபர் யாருன்னா இந்த விஷ்ணு அப்படின்றதுனால தான் அவருக்கு வந்து ஒரு நீல நிறத்தை கொடுக்குறாங்க. அவர் நஞ்சாகவும் இருப்பார், நல்லதாகவும் இருப்பார், பகைவர்களையும் அழிப்பார். ஆனால் எல்லாத்தையும் செய்துவிட்டு கடைசியில் நன்மையில் முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம அந்த தத்துவமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நல்லதுக்காக தான் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் செய்யப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். எப்படி இருந்தாலும் சூழ்ச்சி சூழ்ச்சி தான். ஆனால் ஜீவன் அப்படி கிடையாது. அவன் ஒரு நிரபராதி, நிர்மூலன். அவனுக்கு எதுவுமே தெரியாது.
அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த தத்துவங்களை எல்லாத்தையும் ஆங்கிலேயன் அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து அங்கேருந்து இங்கே வந்து இங்கே எல்லா விஷயத்தையும் பார்க்குறான். நம்மளுடைய யோகிகளையும் அந்த யோக மார்க்கங்களையும் அவர்கள் சொல்லக்கூடிய தத்துவங்கள் உண்மைகள் எல்லாத்தையும் நூலில் என்ன எழுதியிருக்காங்க இதெல்லாம் வந்து அவன் ஆராய்ச்சி பண்ணுறான். ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்தை எல்லாமே எடுத்துகிட்டு போய் அவன் நாட்டில் அவன் நூலாக எழுதி வெளியிடுறான். அதோட தலைமையகம், அதோட கரு எங்கே இருக்குது, அதோட பேஸ் அடித்தளம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழகம், தமிழகத்தை சார்ந்த நாடுகள், ஆந்திராவோ கர்நாடகாவோ, பக்கத்தில் மலையாள தேசமாக இருக்கக்கூடிய கேரளாவோ, இதை சார்ந்து தான் இங்கே ஆன்மீகம் சார்ந்த ஆன்மீகவாதிகள்லாம் இருந்திருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் அதிகம், மற்ற நாட்டில் நம்ம துணை மாநிலத்தில் ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த ஆன்மீகத்தோட தலைமை எங்கே இருந்திருக்கு, கரு எங்கே இருந்திருக்கு, அடித்தளம் எங்கே இருந்திருக்குன்னா இந்த தமிழகம், அதில் இந்த இந்தியாவிலேருந்து தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்கான் அவன். எடுத்துகிட்டு போயிட்டு அவன் நூல் எழுதி ஆராய்ச்சி பண்ணி நமக்கு ஆன்மீகத்தை அவன் சொல்லித்தர முயற்சி பண்ணுறான். அவன் நூல்களை வாங்கிட்டு வந்து இந்த நூல் சிறந்தது, ஆன்மீகத்தை பற்றி இவர் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு, அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை பற்றி உயர்வாக பேசுகிறோம். நம்ம ஆன்மீகத்தில் யோகத்தில் இங்கே இல்லாத சிறப்பா அப்படின்னா இல்லை. வெளிநாட்டுக்காரன் இந்த ஒரு அம்மா அரவிந்தர் கூட வந்து தங்கி, அந்த அம்மா வந்து இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் அந்த அம்மா இருக்குது. அப்படியெல்லாம் வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து நம்மளுடைய இந்த யோகத்தை பெரிதாக பேசி மதிக்கிறார்கள். ஆனால் நம் இந்தியாவில் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த உண்மையான ஆன்மீகத்தை மதித்திருக்கிறார்களா, அதை தேடி பயணித்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ போலித்தனமான ஆன்மீகம் எங்கேயோ புகுத்தப்பட்டிருக்கிறது. கோவில் என்றாலே அது எதற்கு சிறந்ததுன்னா சிற்பக்கலைக்கு சிறந்தது. அது மனிதர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க. ஆனால் யோகத்திற்குரிய இடமா அப்படின்னா யோகத்திற்குரிய இடம் அது கிடையாது. ஆனால் யோகத்துக்குரிய தத்துவங்களை அந்த கோயிலுக்குள்ளே வச்சிருப்பான், அந்த மந்திரங்களுக்குள்ளே வச்சிருப்பான், அந்த யந்திரங்களுக்குள்ளே வச்சிருப்பான். அதை சுற்றி வளைச்சி அதோடைய உட்கரு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யோகத்தில் இருக்கும். அது எல்லாம் சொல்லப்பட்டது எதற்காக அப்படின்னு சுற்றி சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த யோகத்தில் கொண்டு வந்து முடிக்கிறதுக்காக தான் அது எல்லாமே சொல்லப்பட்டதுங்கிறத யார் புரிஞ்சுக்கிட்டா? வெளிநாட்டுக்காரன் புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து நிறைய நூல்களை அங்கேருந்து வெளியிட்டிருக்கான். அதை வந்து இங்கே நம்ம வந்து ஒரு சில பேர் அதை பற்றி விளக்கம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எண்ணம் போல் வாழ்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் போது இறைவன் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களையும் நிறைய பணம் சார்ந்த விஷயங்களையும் கொடுப்பார் என்பதை இந்த ஆன்மீகம்ங்கிறது இந்த ஆன்மீகவாதிகள் சொல்லியிருக்கிறார்கள். இதை திரும்பவும் அவன் நமக்கு நூலாக கொடுக்குறான். எப்படி அப்படின்னா, இந்த ஆன்மீகம்ங்கிறது இந்த எண்ணம் போல் வாழ்வுங்கிறத ஒரு நூலாக அவன் வெளியிடுறான். நம்மள்ட்டேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து இந்த ஒரு